ஓ மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. அன்பே சிவம். அன்பும் சிவமும் இரண்டும் ஒன்றுதான் அப்படின்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்வதற்கு திருமூலர் அருளிய திருமந்திர பாடல், அழகான பாடல், இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் நூறு. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இந்த பாடலோட நேரடி கருத்தை முதல்ல தெரிஞ்சுண்டு அதன் பிறகு இதுக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் நம்ம இதை ஆழமாக புரிஞ்சுக்க முடியும். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு. இந்த உண்மை நிறைய பேருக்கு தெரியாது. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அன்பு வேற சிவம் வேறன்னு சொல்றாங்க. அந்த அன்பும் சிவமும் ஒன்றுன்ற உண்மையை அவள் அவர்கள் அறிந்து கொள்ளாததனால், தெரிந்து கொள்ளாததனால் அவர்கள் அறிவில்லாதவர்கள் ஆகின்றார்கள். அன்புதான் சிவம் என்ற உண்மையை அறியாத அறிவில்லாதவர்களாகிறார்கள். ஆகவே அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அது தெரிஞ்ச தெரியாதவங்க தான் இது ரெண்டும் வெவ்வேறுன்னு சொல்றாங்க. அடுத்தது அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர். இந்த அன்பு இருக்க நாளடைவில் நாளாக நாளாக முதிர்ந்து கனிந்து சிவமாக உருவா உருமாறுகிறது. அன்புதான் சிவமாகி விடுகிறது. அன்பும் சிவமும் கலந்து விடுகிறது. இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதுதான் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின், அப்படி இந்த அன்புதான் சிவமாக மாறுகின்றது என்ற உண்மையை அவர்கள் அறிந்து கொண்டார்களேயானால், உணர்ந்து கொண்டார்களேயானால், அந்த சிவத்துடன் அன்புடன் அன்பாகிய சிவத்துடன் கலந்து அதிலே நிலைத்து திளைத்து நிற்பார்கள். அதுதான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அந்த இன்ப வெள்ளத்தில் அமுத கடலில் நிலைத்து அப்படியே இருப்பாங்க சந்தோஷத்துல. அதுதான் அது. இப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். அன்பு தான் சிவமா மாறுது. நம்ம மனசுல அன்புல அன்பு இருக்கு அப்படின்ட்டு நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறது? இது முக்கியமான விஷயம். அது ஒரு சின்ன உதாரணம், வாழ்க்கையில் இருக்க உதாரணம் தான். நம்ம ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு குடும்பத்துல நிறைய ஆட்கள் இருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருப்பாங்க, பிரியமா இருப்பாங்க, அன்பு செலுத்துவாங்க. இது இயற்கை, எல்லா வீட்லையும் இருக்கிறது தான் இது.
அதுக்கு அடுத்த நிலை என்னது? உறவினர்கள். நம்ம உறவினர்கள் மீதும் நம்ம அன்பு செலுத்துவோம். அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு நம்ம கஷ்டப்படுவோம். ஏதாவது வழியில் அவங்களுக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்போம். அதுதான் உறவினர்களுக்கு மேலே நம்ம அன்பு செலுத்துகிறோம், இரண்டாவது நிலை. அடுத்த நிலையில நமக்கு பழக்கமானவங்களாக இருப்பாங்க, அவங்க உறவினர்கள் கிடையாது, நண்பர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் அவங்க மேலே நம்ம அன்பு செலுத்துவோம். அவங்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம கஷ்டப்படுவோம், எப்படியாவது உதவி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இந்த எல்லா நிலைகளையும் கடந்து நமக்கு அறிமுகமே இல்லாத சிலருக்கு துன்பம் வந்திருந்தாலும், ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தாலும், அதாவது உயர்வு தாழ்வின்றி எல்லா உயிரினங்கள் மீதும் நாம் அன்பு செலுத்துகின்ற நிலை, அதை நம்ம அடைய வேண்டும். அதை எப்படி அடையிறது? இப்போ சிவபெருமான் மேல நம்ம பக்தி செலுத்துறோம். ஏன்? சிவபெருமான் மேல நமக்கு அன்பு இருக்கின்றது, ஆகவே நம்ம பக்தி செலுத்துறோம். அந்த சிவம் எங்கெல்லாம் அன்பு இருக்கோ அந்த உள்ளத்தில் இருக்கு. நமக்கு அறிமுகம் இல்லாத ஒருத்தர்கிட்ட அந்த சிவமும் இருக்கு. ஆக அதை சிவமாக எண்ணி அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்தும் பொழுது, இந்த விஷயம் தொடரும் பொழுது சிவன் என்ன பண் புரிஞ்சுக்கிறார்? இந்த உள்ளத்தில் அன்பு இருப்பதாக புரிஞ்சு கொள்கிறார். அப்ப சிவன் என்ன பண்றார்? இந்த உள்ளத்தில் அன்பு இருக்கின்ற இந்த உள்ளத்தில் குடிகொள்வார். ஆகவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அன்பின் உருவமாக மாறுவோம், சிவத்தின் உருவமாக மாறுவோம். இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் அழகா புரிஞ்சுக்கணும்னா, திரு அருட்பா அதில் நம்ம ராமலிங்க அடிகளார் ஒரு பாடல் பாடிருக்கார் இல்லையா, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையேன்னு சொல்லி. அந்த பாடலிருந்து ஒரு ரெண்டு வரியை பார்க்கலாம். அன்பெனும் குடில் புகும் அரசே அன்புருவாம் பரசிவமே. இந்த ரெண்டு வரியை பார்க்கலாம். ஒரு அரசன் எங்க இருப்பான்? அரண்மனை, மாளிகை, கோட்டை, இந்த மாதிரி இடத்துல இருப்பான் அவன். ஆனா சிவபெருமானோ அரசர் அரசனுக்கெல்லாம் அரசன், தேவர்களுக்கெல்லாம் தேவன், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம். அவர் எந்த உயர்ந்த நிலையில் இருக்கணும் பாருங்க. அப்போ நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கார் அவர். ஆனா ஒரு குடில், சின்ன வீடு, குடிசை இருக்கு. அங்க அன்புன்னு இருந்தா அவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்க சிவபெருமான் ஓடி வந்து அந்த அன்பு இருக்கிற குடிலுக்குள்ள, குடிசைக்குள்ள புகுந்துடுவார். அதாவது நம் உள்ளத்தில் இந்த குடிசையில் அன்பு இருந்தால் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற பரசிவம் இங்க வந்து கலந்துடும். அதுதான் அன்பெனும் குடில் புகும் அரசே. அப்படி கலந்துக்கும் போது சிவம் இங்க வந்ததுனால இந்த உருவமே சிவம் கலந்து இருக்கிற உருவமாக வெளிப்படும். அதுதான் அன்புருவாம் பரசிவமே. அன்பே சிவம் ஆகிவிட்டு ஆகிவிட்டது. இப்போ இந்த நிலைக்கு இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா நம்ம எல்லோரும் மகாபாரதத்துக்கு போவோம். மகாபாரதத்துல பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் தூது போறார். அதுக்கு முன்னாடி எல்லாருமே பேசுறார். அப்படி பேசும்போது சகாதேவன்கிட்ட பேசும்போது அவருக்கு குறிப்பால புரிஞ்சுக்கிறார், இவங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் இருக்குன்னு சொல்லி சகாதேவன்கிட்ட தனியாக போய் பேசுகிறார். இதுவும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ சகாதேவன் என்ன சொல்கிறார்? வரிசையாக ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு கடைசியாக, கிருஷ்ணா இதெல்லாம் முடித்து உன்னையும் கட்டி போடணும், அப்படி கட்டி போட்டால் நமக்கு இந்த போர் வராது சொன்னாரா இல்லையா? இப்போ அப்போ கிருஷ்ணன் என்ன கேட்டார்? சகாதேவா, நீ சொன்னதெல்லாம் முடிச்சிடுவ, பண்ணிடலாம், ஆனால் என்ன கட்டி போட்டுருன்னு சொல்றியா, அது முடியுமாப்பா அப்படின்னு கேட்டாரா இல்லையா? கேட்டார். அதுக்கு சகாதேவன் என்ன பண்ணார்? உடனே அமர்ந்து தன் அன்பின், கிருஷ்ணர் மேல சகாதேவன் வைத்துக் கொண்டிருந்த அன்பின் காரணமாக அந்த அன்பை நிலைநிறுத்தி கிருஷ்ணரே தனது மனதில் வர வச்சிட்டார். அந்த அன்பெனும் கயிறுனால கிருஷ்ணரை மனதில் கட்டி போட்டார். அன்பாகிய சகாதேவன் உள்ளத்தில் பரம்பொருளாகிய கிருஷ்ணன் வந்து அமர்ந்து விட்டார். அதாவது அன்பில் சிவம் கலந்தது. சரிங்களா? இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா? அதுல கண்ணப்ப நாயனார் புராணத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆறே நாள்ல மோட்சம் அடைஞ்சவர் கண்ணப்பன் கண்ணப்ப நாயனார். ஆறாவது நாள் லிங்க திருமேனியிலிருந்து ரத்தம் வரும்பொழுது என்ன செய்வதுன்னு தெரியாம தடுமாறினார். நிறைய வேலைகள்லாம் பண்ணிட்டு கடைசியா என்ன பண்ணார்? தனது கண்ணையே எடுத்து அந்த கண்ணப்பன் சிவபெருமானுக்கு அப்பினார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இங்க நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கண்ணப்பன் எவ்வளவு அன்பின் உச்சக்கட்டத்தில் இருந்தால் அவர் உடம்பு மட்டும் உள்ள மட்டும் அன்புல இருந்திருக்காது, அவர் உடம்பே அன்பா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அந்த நேரத்துல தனது கண்ணே எடுத்து வச்சிருக்கார். அந்த அன்பின் உருவமாகவே அவர் இருந்ததுனால தான் அந்த கண்ணப்பன் தனது செருப்பு காலையே சிவபெருமான் மேல வைத்து கூட அதையெல்லாம் பெருசா அவர் பொருள்படுத்துற சிவபெருமான் அன்புதான் பெருசு. ஆகவே அவருக்கு உடனடியா அருள் அருள் கொடுத்து ஆட்கொண்டார். இதுதான் அன்பினுடைய நிலை. அன்பு எங்க இருக்கோ அங்க சிவம் இருக்கும். அன்பு வேற இல்லை, சிவம் வேற இல்லை. சிவனை அடைய வேண்டும் என்றால் அன்பே வழி. அன்பு காட்டுற வழிதான் மிக மிக உயர்ந்த வழி. அதுதான் அன்புருவாம் பரசிவமே. ஆகவே இந்த பாடல் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு நமக்கு? அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு, இது ரெண்டும் வேற கிடையாது. ஆகவே நீங்க சிவத்தை அடைய வேண்டும் என்றால் அன்பு நெறியில் செல்ல வேண்டும். உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லா உயிரினங்களிடத்தில் உயிரினங்களிடத்திலும் நாம் சமமாக அன்பு செலுத்த வேண்டும். அவர்களை சரியான நிலையில, சமநிலையில வைத்து பார்க்க வேண்டும். அந்த நிலைக்கு நம்ம போக வேண்டும். இந்த பாடலை பாடி பாடி நம்ம அன்பு செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். மறுபடியும் பாடலை பாடுறேன்.
அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலர். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பே சிவம். தவறாமல் உங்கள் கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய. அன்பே சிவம்.